கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் மறைவடைந்த தேமுதிகவின் தலைவரும் சிறந்த நடிகரும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் புரட்சி கலைஞர்னு அன்போடு அழைக்கப்பட்ட திரு விஜயகாந்த் அவர்கள் மறைவெய்திய செய்தி திரையுலகினர் மட்டுமல்லாம ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையுமே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆனாலும் இந்த சோக நிலைமையிலும் கூட அதை வைத்து அரசியல் செய்யும் விதமாக சில எதிர்கட்சிக்காரர்கள் திமுக அரசையும் திமுக தலைவர்களையும் சில குறைகளை சொல்லி அவங்க வந்து சரியான முறையில் நல்லடக்கம் செய்யறதுக்கு ஏற்பாடுகளை செய்யலை அப்படின்னு சொல்லி சில வதந்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்களும் சரி, தேமுதிக தொண்டர்களும் சரி, தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டு முதலமைச்சரும் ரொம்ப சிறப்பான முறையில் எங்களுக்கான வசதிகளை செய்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி மக்களும் தொண்டர்களும் கருத்து தெரிவிச்சுட்டு வர இந்த நிலைமையிலும் கூட ஒரு சில எதிர்கட்சிகள் இன்னும் அவதூறுகளை பரப்பிக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கெல்லாம் மக்களே முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு பதிலடி கொடுக்கிற விதத்துலையும் சரி, முத்தமிழறிஞருக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்குமான அந்த இடைப்பட்ட நட்பானது எப்படி இருந்தது அப்படின்றது குறித்தும் திமுகவினுடைய செய்தி தொடர்பு செயலாளர் திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம்.
முதலில் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவிற்கு நாம் இதயமார்ந்த அஞ்சலியை செலுத்திக் கொள்கிறோம். அவருடைய மறைவு என்பது திரையுலகம், அரசியல் உலகம், சமூகம் என்று எல்லாருக்குமான ஒரு இழப்பென்று மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் மிக தெளிவாக அவருடைய இரங்கல் அறிக்கையில் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்ல, அதாவது கேப்டன் விஜயகாந்த் அவர்களினுடைய திருமண வாழ்வை தலைமையேற்றி நடத்தி வைத்ததும் தலைவர் கலைஞர்தான். அதன் பிறகு அவர் அரசியல் இயக்கத்திற்குள் வருகிற போது அதற்கான வாழ்த்து செய்தி கொடுத்ததும் தலைவர் கலைஞர்தான். அதோடு இடைக்காலத்தில் சினிமாவில் அவர் தேங்கி நின்ற பொழுது இரண்டு மூன்று படங்கள் தலைவர் கலைஞரினுடைய வசனத்தில், கதை வசனத்தில் அவரை நடிக்க வைத்து அழகு பார்த்ததும் தலைவர் கலைஞர்தான். அதனால்தான் தலைவர் கலைஞர் மீது தேமுதிக தலைவருக்கும் ஒரு மிக மரியாதையும் தலைவர் கலைஞர் மீதான ஒப்பற்ற ஒரு பாசமும் அவரிடம் இருந்தது என்பதை பல நேரங்களில் காண முடிந்தது. குறிப்பாக நமது தலைவர் கலைஞர் அவர்கள் மறைந்தபோது அவர் விஜயகாந்த் அவர்கள் அமெரிக்காவில் மருத்துவத்திற்காக போயிருந்த நேரம், அப்பொழுது தலைவர் கலைஞர் அவருக்கு அவர் அஞ்சலி செலுத்தி அனுப்பிய வீடியோ ஒரு குழந்தையைப் போல் தேம்பி அழுத அந்த வீடியோவும் சரி, அதன் பிறகு அவர் சென்னை வந்து இறங்கி இரவிலே நள்ளிரவிலே வந்து இறங்கியவுடன் நேரடியாக தலைவர் கலைஞர் அவர்களினுடைய நினைவகத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்தி சென்ற அந்த அன்பும் அந்த பாசமும் தலைவர் கலைஞர் மீதான அவரது மரியாதையும் நாம் பல நேரங்களில் பார்த்திருக்கிறோம். அரசியல் தளத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிராகவே களமாடியவர் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் எந்த இடத்திலும் தலைவர் கலைஞர் மீதான விமர்சனங்களில் கூட அவருடைய பெயரை உச்சரிக்காத அளவிற்கான ஒரு மரியாதையை எப்பொழுதும் அவர் காப்பாற்றி கொண்டே இருந்தார். தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய இறுதி பயணத்தில் அல்லது இறுதி அஞ்சலிக்கு தலைவர் தளபதியார் அவர்கள் நடந்து கொண்ட ஒரு பெருந்தன்மையான ஒரு அரசியல் நாகரிகம் அது தலைவர் தளபதியாருக்கு இன்று நேற்றல்ல, பல காலமாக நேர் எதிரில் நின்ற ஜெயலலிதா அம்மையாருக்கு கூட அவர் பெருந்தன்மையோடு நடந்து கொண்ட ஒரு மனிதர். நான் அரசியல் வாழ்க்கையில் பார்த்த வரைக்கும் தன்னை குறிப்பாக தளபதி அவர்களை முதலமைச்சராக வரவிட்டுவிடக்கூடாது என்பதற்காக முழுமூச்சாக பாடுபட்டவர்களுக்கெல்லாம் மீண்டும் அவர்கள் நாணுமாறு பல நன்மைகளை செய்த தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் என்பது வரலாறு. அதில் ஒன்றுதான் இன்றைக்கு அவர் இறந்து அடுத்த நாள் அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்படுவதற்கு முன்னால் மக்களுக்காக பொது இடத்தில் வைத்து அஞ்சலி செலுத்த ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற சூழல் வந்த பொழுது அவர்களிடமிருந்து வேண்டுகோள் வருவதற்கு முன்னாலேயே இங்கே இருந்த தீவு திடலை ஒதுக்கி ஒதுக்கியது மட்டுமல்ல, பொதுமக்கள் வருகிற மக்களுக்கு குடிக்க தண்ணீர், அவர்கள் அதிக நேரம் உட்கார்ந்திருந்தால் அதற்கான கழிவறை, அதே போன்று அவர்கள் உட்கார்ந்திருப்பதற்கு ரெண்டாயிரம் நாற்காலிகள், அந்த நாற்காலிகளில் வெயில் படாமல் இருப்பதற்காக மேலே சாமியானா என்று பந்தலமைத்து கொடுத்து தன்னுடைய ஒரு சொந்த சகோதரனுக்கு செய்வதைப் போல அவர் செய்திருந்தார் என்பது இன்றைக்கு நாடும் நாட்டு மக்களும் அதை போற்றி கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய பெருந்தன்மை எந்த ஒரு தலைவனிடமும் நான் எதிர்பார்க்க முடியாது என்பதை நாட்டு மக்கள் பாராட்டி கொண்டிருக்கிறார்கள்.
சில பிணந்தின்னி கழுகுகள் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஏதோ அவர்கள் கேட்டதனால் தலைவர் செய்தார் என்பதை போல இந்த பிணங்களில் அரசியல் நடத்துகிற சில கழுகுகள் வட்டமிடுகின்றன. ஆனால் அவர்களையெல்லாம் கண்டுகொள்ளுகிற இடத்தில் அரசியலில் இல்லை என்பது மாண்புமிகு முதலமைச்சருக்கு தெரியும். அவர் அந்த நேரத்தில் பார்த்த ஒன்றே ஒன்று, நான் என் தந்தைக்கு, தலைவர் கலைஞருக்கு அவர் நினைத்த இடத்தில் அடக்குவதற்கு நான் பட்ட ஒரு துன்பத்தை யாரும் பட்டுவிடக்கூடாது. எந்த ஒரு தலைவருக்கும் அவருக்கான இறுதி அஞ்சலி நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்பதற்காக, அந்த ஒற்றை காரணத்திற்காக மட்டும்தான் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் இவ்வளவும் செய்து கொடுத்து அவருடைய இறுதி அஞ்சலி தமிழ்நாட்டு மக்களெல்லாம் பார்த்து, அதே சமயத்தில் முழு அரசு மரியாதை கொடுக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஆனால் அவர் மீது தனக்கு இருந்த நட்பு மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் திரையுலகத்தில் இருக்கிற போதே அவர் இந்த நாட்டு மக்களுக்கு செய்ததை நாட்டு மக்கள் சார்பாக அவருக்கு தலைவர் தளபதியார் செய்திருப்பது என்பது அவரினுடைய அரசியல் நாகரிகம் மட்டுமல்ல, பெருந்தன்மையில் இமயத்தின் உச்சம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அந்த வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களினுடைய பெருந்தன்மையோடு தேமுதிக தலைவர் அவர்களினுடைய இறுதி அஞ்சலி கூட்டம் நடந்தேறி இருப்பது ஒரு சோகமான வரலாற்று நிகழ்வு என்றாலும், அதை அதில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அந்த நாகரீக அரசியலும் பெருந்தன்மையும் என்றும் உயர்ந்தே நிற்கிறது. அது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நிறுவன தலைவர் பேரறிஞர் அண்ணாவும், ஐம்பதாண்டு காலம் இந்த இயக்கத்தை தன் தோள் மேல் தூக்கி சுமந்த தலைவர் கலைஞர் அவர்களும், அவர்களோடு பயணித்த ஐயா பேராசிரியர் போன்றவர்களும் கற்றுத்தந்த அரசியல் நாகரீகம் இது. இந்த அரசியல் நாகரீகம் என்பது யாரும் சொல்லி வருவதில்லை. திராவிட இயக்க தொண்டனுக்கு இரத்தத்தில் ஊறியது, தலைவனுக்கு ஊறாமலா இருக்கும். தலைவரும் அந்த பாதையில் அதை செய்திருக்கிறார். நாட்டு மக்கள் சார்பாக நன்றி, வணக்கம்.
என்னதான் அரசியல்ல ஆயிரம் எதிர்ப்புகள் இல்லை ஆயிரம் ஆதரவுகள் இல்லை ஒரு சில முரண்பாடுகள் இருந்தாலுமே கூட ஒரு சில நேரங்கள்ல அந்த மனிதம்ன்றது எப்போதுமே வெளிவந்துகிட்டு தான் இருக்கு. அந்த நிலையில முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய கலை விழா பொன்விழாவிற்காக ஒரு தங்க பேனாவையே முத்தமிழறிஞருக்கு பரிசளித்தார் திரு விஜயகாந்த் அவர்கள். அது மட்டும் இல்லாம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய இறுதி அஞ்சலியை கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு செலுத்திய பிறகு தன்னுடைய முகநூல்ல எங்கள் இதயங்களில் நிரந்தரமாக வாழ்வீர்கள் நண்பரே அப்படின்ற வார்த்தையை பதிவிட்டு போட்டிருந்தாரு. அதாவது திரு விஜயகாந்த் அவர்களை வச்சு அரசியல் செஞ்ச எதிர்கட்சிகள் எல்லாமே அவருடைய இறுதி அஞ்சலியின் போது அவருடைய பெயரை குறிப்பிட்டு மரியாதை செலுத்தினேன்னு மட்டுமே போட்டிருந்தாங்க. ஆனால் தன்னுடைய உண்மையான அன்பை வெளிப்படுத்தும் விதமாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தன் முகநூல்லையே அதை தெரிவிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி அரசியலில் அரசியல் செய்யும் அரசியல் கட்சிகளை தாண்டி அரசியலில் அன்பையும் புகுத்தி அன்பு செய்யும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழியில் திராவிட மாடல் ஆட்சி என்றென்றும் தொடரும்.